ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சிம்ம ராசிக்கான அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களுங்கிற டைட்டில்ல நம்ம பார்க்க போறோம். சிம்மராசிக்காரர்கள் நிறைய வெண்டைக்காய் சேர்த்துக்கணும். உண்மையிலே சொல்ல போனால் புத்திக்கு அதிபதியாகப்பட்ட இந்த வித்யாகாரகன் புதன் நிறைய நெய் சேர்த்துக்கிட்டா புதனுடைய இது வந்துடும், அனுகிரகம் வந்துடும் என்று சொல்றாங்க. என்னைக்கு? புதன்கிழமைகள்ல உங்க வீட்டுல கார்டன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அங்க போய் அதுக்கெல்லாம் பாத்தி கட்டி நிறைய தண்ணீர் விடுங்க. அதுதான் புதனுக்கு சரி ரொம்ப பிடிச்ச பிரீத்தி. புதன்கிழமை ரங்கநாதர் வழிபட்டு துளசி மாலை சாற்றினால் அவ்வளவுதான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று பச்சை பட்டாடை வாங்கி தந்தால் உங்களுக்கு புதனுடைய அனுகிரகம் கிடைக்கும். வாகன உதவிகள் யாருக்கேனும் நீங்கள் செய்து கொடுத்தால் அது சுக்கிரனுக்கு தரும் பிரீத்தி. ஹயக்ரீவர்னு ஒரு பெருமாள் இருக்கார், குதிரை முகத்தோடு இருப்பார். அந்த ஹயக்ரீவருக்கு கொள்ளு தானம் படைத்தால் சிம்மராசிக்காரர்கள் கருப்பை தொட்டா கெட்டோம். கருப்பை தொடக்கூடாது, கரு நீளத்தை தொடவே கூடாது. உங்க வீட்டுல சிம்மராசிக்காரர்கள் வீட்டுல தொழில் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா நிறைய கார் பொம்மை வாங்கி வைங்க. அடுத்ததாக சிம்மராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம் நாலு ஒன்பது கூடிய செவ்வாய். ஒன்றும் பண்ண முடியாது. சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாய பாதகாதிபதிங்கிறதுனால உடன் பிறந்தவர்களால் பிரச்சனை இருக்கும். லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயம் ரெஜிஸ்டர் பண்ணா கண்டிப்பா பிரச்சனை வரும். பழனி மலை போங்க, ஒவ்வொரு படிக்கட்டா கிளீன், படிக்கட்டுகளை அலம்ப அலம்ப அலம்ப. உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்கான வாழ்வியல் பரிகாரங்கள், அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களுங்கிற டைட்டில்ல நம்ம பார்க்க போறோம். இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில எதையுமே பிரம்மாண்டமாக ஆசைப்படுபவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். அது you know every one. என்ன, இவர்களுக்கு ஒரு ஆசையே திருமண மண்டபம் கட்டணும், லாட்ஜ் கட்டணும், எல்லாருக்கும் அன்னதான கூடம் கட்டணும், இந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாம் உயர்ந்த சிந்தனைகளாக இருக்கும். ஒரு ராஜா எப்படி எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைப்பாரோ அப்படி நினைப்பாங்க இந்த சிம்மராசிக்காரங்களோட குணம். இவர்களுக்கே ஒரு கஷ் காசு கஷ்டம் அப்படின்னா என்ன செய்யலாங்கிறத பற்றி தான் அந்த அதிகார கிரகங்கள்ல பார்க்க போகிறோம். ஸோ அதிகார கிரகங்கள் என்பது எதை குறிக்கிறது என்றால் நண்பர்களே, உங்கள் வாழ்வை முடிவு செய்ய போவது யார் அப்படிங்கிறது தான். இந்த உடம்புல லிவர் என்ன பண்ணுது, கிட்னி என்ன பண்ணுது, ஹார்ட் என்ன பண்ணுது, பிரெயின் என்ன பண்றது, இதெல்லாம் தான் அதிகார உறுப்புகள்னு பேர். மற்றதெல்லாம் ஆக்சிலரிஸ். இவங்க சொல்றதை அவங்க கேட்பாங்க. இவர்கள் இல்லாமல் உடல் இயங்கும். ஆனால் இந்த நான்கு பேர்ல ஒருத்தர் இல்லைனாலும் இந்த உடல் இயங்காது. அந்த மாதிரி இவர்கள் தான் பிரதானம் அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு யாரை சொல்லலாம்? முக்கியமான ஆளாக சூரியனே சொல்லலாம். அவர் தான் ராசி அதிபதி. சரி, சந்தோஷம். அவர் எனிவே உங்களுக்கு ஃபாதர், அவர் உங்களுக்கு நல்லது பண்ணி தான் ஆகணும், அவரை விட்டுருங்க.
ரெண்டு பதினொன்னு கூடிய புதனை அதிகார கிரகமாக சொல்லலாம். காரணம் என்னவென்றால் ரெண்டு கூடிய புதன் தான் உங்களுக்கு தனத்தை தருகிறார். உலகத்திலே பணத்தை தரக்கூடிய முக்கியமான ஃபேக்டர், முக்கியமான சக்தி யாருன்னா இந்த புதன், சாட்சாத் புதன். இந்த புத பகவானுடைய பொன்னடி போற்றி, இந்த புத பகவான் மனசு வச்சாதான் உங்களுக்கு பணம் வரும். சிம்மராசிக்காரங்க பாருங்க, பெரும்பாலும் ஒரு புத்தகம் மாதிரி எழுதணும்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் எழுதியிருப்பாங்க. அது ஏதோ ஒரு புத்தகம், கவிதை நூல் வெளியீடு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஏன்னா அந்த புத்தகம் அவங்களை இழுத்துக்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. படிக்கிறாங்க படிக்கல வேற விஷயம். ஆனால் எப்போ பார்த்தாலும் புக்கு புக்காக வாங்கி வைப்பாங்க வீட்டில். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த படிக்கிற ஆசை இன்பில்டாகவே இருக்கும். ரெண்டு பதினொன்று கூடிய புதன் அத்தனை சக்தி வாய்ந்தவர் சிம்மராசிக்காரர்களுக்கு. இவர்கள் வாழ்க்கையில எதை தொடலாம் எதை தொடக்கூடாது. ரெண்டு பதினொன்று கூடிய புதன் என்பதால் இவர்கள் வர்த்தக ரீதியான எதை வேணால் அவங்க தொடலாம். பிஸ்னஸ் இவங்களுக்கு கண் அப்படி கண்கண்ட மருந்துன்னு சொல்லலாம். வாழ்வில் முன்னு முன்னுக்கு வர்றதுக்கு கை வந்த கலைன்னு சொல்லலாம். எப்படி வேணா சொல்லலாம். இந்த ரெண்டு பதினொன்று கூடிய புதன் மருத்துவம் இவர்களுக்கு இன்பில்டாவே வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஸோ இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? புதனுக்குரிய பிரீத்தி சிம்பிளாக சொல்லுங்க சார், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம், சிம்பிளாக சொல்லுங்க சார். சரி, சாப்பாட்டுலேருந்து சொல்லுவோம் ஒரு வித்தியாசமா. சிம்மராசிக்காரர்கள் நிறைய வெண்டைக்காய் சேர்த்துக்கணும். வெண்டைக்காய் இதெல்லாம் ஒரு பரிகாரமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் புத்திக்கு அதிபதியாகப்பட்ட இந்த வித்யாகாரகன் புதன் பச்சை நிற காய்களில் எல்லாம் நிறைந்திருக்கிறான் என்று சொல்லுகிறது. மாதங்களில் நான் மார்கழி என்று கீதையில் சொன்னதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அதே போல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துல நிறைந்திருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஜோதிட சாஸ்திரம் நம்புகிறது. அறிவியல் கண்ணோட்டத்தோடு இதை பார்க்கக்கூடாது. உடனே நாலு பேர் கமெண்ட்ல ப வெண்டைக்காய் சாப்பிட்டா புதன் வந்துருமான்னு கேட்கக்கூடாது. இதுவும் ஒரு காரணம் என்று சொல்லுகிறேன். அப்போ கருணக்கிழங்கு என்னன்னு கேளுங்க, அது இன்னொரு ரிசர்ச்சில் பார்ப்போம். ஸோ அப்போது புத சொல்லுவதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் கிண்டல் அடித்தா என்னால் சொல்ல முடியாது. ஸோ அப்போது இந்த பச்சை நிற வெண்டைக்காய் புத்திக்கு அதிபதி, அதை சாப்பிடும் பொழுது புத பகவானுடைய அருளாசி கிடைக்கிறது என்பது முன்னோர் வாக்கு. அதே மாதிரி புதன் வந்து எதுல நிறைந்திருக்கிறார்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் குடியிருக்கின்ற அந்த சாட்சாத் காமதேனு தருகின்ற அந்த நெய் தான் புதன் என்று அறிக்கை. அது என்ன நெய் குரு நீங்க சொன்னீங்களே, இந்த நெய் புத்திகாரகனாக விளங்குகிறார். அதனாலதான் நிறைய யஜ்யம் பண்றவங்க, யஜ்யம் வாசனையிலேயே இருக்கிறவங்க, அந்த யஜ்யம்ங்கிறது அந்த நெய் எரிஞ்சு வர்ற அந்த ஸ்மெல், அந்த ஸ்மெல் இருக்கிறவங்க நிறைய புத்தி வேலை செய்யும் என்று சொல்வார்கள். சுப நிகழ்ச்சிகளுக்கு அடிக்கடி செல்றதும் அதனாலதான், அடிக்கடி கும்பாபிஷேகங்களை கலந்துக்க சொல்லி உங்களை சொல்றதும் அதனாலதான். அந்த யஜ்யத்தோட வாசனை உங்க வீட்டுக்கு வரணும். ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோம், புண்ணியாஜனம் பண்றோம், எது பண்ணாலும் அந்த அக்னிகாரியமா ஏன் பண்றோம்னா அந்த நெய்க்கு அவ்வளோ சக்தி உண்டு, அந்த வாசனை. அப்போ நிறைய நெய் சேர்த்துக்கிட்டா புதனுடைய இது வந்துடும், அனுகிரகம் வந்துடும் என்று சொல்றாங்க. என்னைக்கு புதன்கிழமைகள்ல நீங்க ஏதோ ஒரு சாதம் என்ன சாப்பிட்டாலும் சரி, பருப்பு, சில பேர் பருப்பு சாதத்துல நெய் ஊற்றி சாப்பிடுவாங்க, ஏதோ ஒன்று நெய் கலந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு குழந்தைகளுக்கு ஊட்டி தர்றது அதை விட பெஸ்ட்டு. உங்க வீட்டில் குழந்தைகள் இருந்தால் நெய் சாதம் ஊட்டி விடுங்க.
புதன் சந்திரன்லாம் குழந்தைகளுக்கான ரூபங்கள். சாட்சாத் அவர்களெல்லாம் குழந்தைகள் மாதிரி தான், அவர்களுக்கான ரூபங்கள் அவர்களுக்கு பண்ணுங்க. மரம் செடி நிறைய நடுறது புதனுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் கார்டன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அங்கே போய் அதுக்கெல்லாம் பாத்தி கட்டி நிறைய தண்ணீர் விடுங்க. அதுதான் புதனுக்கு சரி ரொம்ப பிடிச்ச பிரீத்தி. செடிகளை அன்னைக்கு வெட்டாதீங்க. யாருக்காவது சிம்மராசிக்காரர்களுக்கு புதன் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அது வேற விஷயம். யாரெல்லாம் செடி மரங்களை வெட்டுகிறார்களோ அவர்களை புதன் மன்னிப்பதில்லை. ஏன்னா புதன் வந்து இந்த மாதிரியான கிரீனுக்கெல்லாம் இன்சார்ஜ். சார் குளோபல் வார்மிங்கு, இந்த குளோபலைசேஷன்லாம் இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஒவ்வொரு கோயில்கள்லையும் ஸ்தல விருட்சம்னு ஒன்று வச்சு அதை கும்பிட வச்சது நம்மளுடைய புராதனம். அதுதான் நம்மளுடைய, அதனால தான் ரொம்ப அடிமுடி காணாத ஒரு விஷயங்களாக இதெல்லாம் கருதப்படுகிறது. இன்னைக்கு நீங்கள் நம்ம சொல்கிறோம் கிரீன் குளோபல்லாம் நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம். இந்த கிரீனுக்காக தான் வேம்புனா அம்மன், உங்களுக்கு அரசுனா பிள்ளையாருன்னு சொல்லி என்னைக்கோ சொல்லியாச்சு. இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. எருக்கும்பூக்கு கூட ஒரு கண்டென்ட் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் மதிக்கணுங்கிறது தான் கான்செப்ட். எல்லா மிருகங்களையும் இன்னைக்கு சொல்கிறோம் நம்ம ப்ளூ கிராஸ் எல்லாம் எல்லா மிருகங்களையும் வாகனங்களாக்குனதும் இதே தான். இதெல்லாம் கான் கான்செப்டை தான். ஸோ அவ்வகையில் ரெண்டு கூடையவர். சரி, ஸ்ரீரங்கநாதர் சென்று ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை வழிபடுவது சிறப்பு. சார் நீங்கள் என்ன சொன்னீங்க, கடகராசிக்காரங்களுக்கு என்ன சொன்னீங்க? ரங்கநாதர் வந்து சுக்கரஸ்தலம், அங்கே போனால் நல்லதுன்னு சொன்னீங்கல்ல. உண்மைதான். ரங்கநாயகி அம்பாள் இருக்கா இல்லையா, ரங்கநாயகி, ரங்கநாதர், ரங்கநாயகி. ரங்கநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் சுக்கிரனோட அம்சம் ரங்கநாயகி. ஆனால் ரங்கநாதர் வைணவ சம்பிரதாயத்தில் சொல்றாங்க, ரங்கநாதர் யாரு? காவேரியை ஆட்கொண்ட, காவேரி அந்த இது நீர் ஆட்கொண்ட, அதனாலதான் இப்படி தலை வச்சு படுத்திருப்பார். அப்படி அந்த ஆட்கொண்ட புதஸ்தலம் என்று சொல்லுகிறது. அதுக்குதான் புராணங்களை படிக்கணும். புதஸ்தலம். அப்போ புதன்கிழமை ரங்கநாதர் வழிபட்டு துளசி மாலை சாற்றினால், அவ்வளவுதான். துளசி மாலை சாற்றினால் புதனுடைய அனுகிரகம் கிடைத்து விடுகிறது. ஏன் இப்ப நான் சொன்ன பாருங்க, துளசி மாலை, இதெல்லாம் எளிமையான விஷயங்கள். எளி அதனாலதான் வாழ்வியல் பரிகாரம் நமதுக்கு நமக்கு நிர்வாகம் என கிட்ட கட்டளை, எல்லோரும் பின்பற்றக்கூடிய விஷயத்தை சொல்லுங்கள் என்று சொல்லியது. அதற்காக தேடி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வாழ்க்கையில அனைவரும் பயன்பெற்ற தகவல். சரி, இப்போ கொஞ்சம் வேத சாஸ்திரத்துக்கு போகலாம். இப்போ இதுக்கு தாண்டி என்ன பண்றதுன்னு பார்ப்போம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று, அவ தான் வந்து என்ன, அந்த மீனாட்சி என்ன பண்றா, மூக்குத்தியில அழகா ஒரு பச்சை கல் வச்சு மதுரை மீனாட்சி அம்மன் வழிபடுறா. அந்த மீனாட்சி அம்மன் கையில் இருக்கிற கிளி இப்படி இப்படி போகலாம். இன்னும் ஜோதிட சாஸ்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணா சொல்லிட்டே போகலாம். அது புதன், எல்லாமே புதன். அந்த மீனாட்சி, மதுரை மீனாட்சிக்கு பச்சை பட்டாடை வாங்கி தந்தால் உங்களுக்கு புதனுடைய அனுகிரகம் கிடைக்கும். பச்சை பட்டு, பட்டு புடவை, பச்சை பட்டு புடவை. சரி, கிளி, கிளிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது அவங்க அந்த கிளிகள், அதான் சுகபோகர்னு சொல்லுவாங்க, சுகர்னு சொல்றோம், சுகபிரம்மம்லாம் படிச்சிருப்போம். அந்தந்த கிளி தான், கிளி ரூபத்தில் இருப்பார் அவர். அவர் சொல்லி கொடுப்பார், இன்னொருத்தர் கத்துப்பார். மோகமே கிளி மாதிரியே இருக்கும், பச்சை கலர்ல இருக்கும் அந்த உருவம்.
அவர்களுக்கு அவரை அவரை பற்றி தியானம் பண்ணி அவரை பற்றிய ஸ்லோகங்கள் சொன்னால், நீங்கள் நீட்டாக இதுக்கு போங்க, இந்த பறவைகள் வளர்க்குற அக்வேரியம் இதெல்லாம் வைக்கிறாங்கல்ல, மீன் மீன் கலர் மீன் கலர் இதெல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, அங்கே இருக்கிற கிளிகள் இருக்காங்க பாருங்க, அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதுக்கு, அல்லது சிறுவர் பூங்கால இருக்கிற கிளிகள் வளர்த்துவாங்க அங்கே ஜூ மாதிரி இடங்கள்லாம், அங்கே அந்த பறவைகளை பார்த்துக்கிறவங்களுக்கு, கிளி வளர்க்கிறவங்களுக்கு நீங்கள் நெல்லோ அல்லது வந்து பச்சை மிளகா, பச்சை மிளகா கிளி விரும்பி சாப்பிடும். அந்த பச்சை மிளகா கூட புதனுடைய அனுகிரகம் கிடைக்கும். கிளி இப்போ நீங்கள் லீகலாக வீட்டில் வளர்த்தக்கூடாது நம்ம இந்தியாவில், நம்மளுடைய ஊரில். பட் ஆனால் அடி கிளியை வளர்க்குற இடத்துக்கு உதவி பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். அடுத்து மூன்று பத்துக்குடைய சுக்கிரன் அதிகார கிரகம். இவர் நினைச்சாதான் உங்களுக்கு தொழில், இவர் நினைச்சாதான் தொழில். காரணம் என்னவென்றால் அதிகார கிரகமாக விளங்குகிறார் சிம்மராசிக்கு. தொழிலை தரக்கூடியவர் இந்த சுக்கிரன். இந்த தொழிலை தரக்கூடிய இந்த சுக்கிரனை சிம்மராசிக்காரர்கள் எப்படி ஆக்டிவேட் பண்றது? இந்த சுக்கிரன் சிம்மத்தில் பகை பெற்று விடுகிறார். எப்படி பகை பெற்று விடுகிறார்? இந்த சுக்கிரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துக்குடையவனாக இருக்கிறார். அவர் தான் தொழிலை தரக்கூடியவராக இருக்கிறார். வாகன உதவிகளை செய்தால், இந்த சுக்கிரன்னா யாரு? சாட்சாத் ஆட்டோமொபைல். சுக்கிரன்னா யாரு அப்படின்னா ஆட்டோமொபைல் மட்டும் கிடையாது, ஐடி இதெல்லாம். வாகன உதவிகள் யாருக்கேனும் நீங்கள் செய்து கொடுத்தால் அது சுக்கிரனுக்கு தரும் பிரீதி. குதிரை லாயங்களுக்கு உதவி செய்தால் சுக்கிரனுக்கு செய்யும் பிரீதி. சிம்மராசிக்காரர்கள் காலையில எந்திரிச்சோன்னா குதிரையை பார்க்குறீங்கன்னா காசு வரும். குதிரை தான் சுக்கிரன். குதிரையை வச்சு வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, குதிரை வண்டி, சாரட்டு வண்டி, இந்த ஜானவாச வண்டிலாம் குதிரை மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த குதிரைக்கு உதவி செய்யுங்க. அந்த குதிரைக்காரர் இருந்தார்னா அவருக்கு இந்த பரிகாரங்கள் மூன்று நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இது முக்கியமான விஷயம். அதிகார கிரகம் சிம்மராசிக்கு மூன்று பத்து கூடிய சுக்கிரன் என்பதால் இதை நீங்க பண்ணணும். அந்த குதிரைக்கு குதிரைக்காரருக்கு உதவி செய்யுங்க. கொள்ளு வாங்கி கொடுங்க. கொள்ளு கொள்ளு வாங்கி கொடுங்க. இதுல ஒரு முக்கியமான பரிகாரம். இப்போ வாங்க இன்னும் கொஞ்சம் வேத சாஸ்திரத்துக்குள்ள போகலாம். ஹயக்ரீவர் எடுத்துக்கோங்க. ஹயக்ரீவர்னு ஒரு சுவாமி உண்டு வேதத்துல. ஹயக்ரீவர் நிறைய பேருக்கு நமக்கு என்ன தெரியும்? வித்யாகாரகன் யாரு? புதன். அது விடுங்க. வித்யா வித்யாம்பிகை யாரு? சரஸ்வதி. அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் ஹயக்ரீவ வழிபாடு. ஹயக்ரீவர்னு ஒரு பெருமாள் இருக்கார், குதிரை முகத்தோடு இருப்பார். அந்த ஹயக்ரீவருக்கு கொள்ளு தானம் படைத்தால், கொள்ளு எடுத்துட்டு போயிட்டு சமைச்சு கொள்ளு வேக வச்சு வெல்லம் கலந்து இப்படி வச்சுக்கணுமா, அப்படி தலைக்கு பின்னாடி இப்படி வச்சுக்கணுமா, இப்படிதான் சொல்லுவாங்க வைஷ்ணவ சம்பிரதாயத்துல உண்டு. இப்படி வச்சுக்கிட்டா இந்த குதிரை ரூபமாக ஏறி வந்து அந்த ஹயக்ரீவர் இந்த தட்டில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு போவார்னு ஒரு சாஸ்திரம் உண்டு. இப்படி படைக்கணும். அதுக்காக நம்ம பெரிய ஆச்சாரியர்கள் பண்றது, நம்ம அப்படி பண்ண வேண்டாம். நம்ம முன்னாடி வச்சு நைவேத்தியம் பண்ணாலே போகிறோம். நம்ம அவ்வளோ பெரிய தகுதி ஒன்றும் வரல. ஸோ நம்ம அந்த அந்த பெருமாளை வந்து முன்னாடி வச்சு வழிபடணும். பெருமாளே எனக்கு வந்து சுக்கிரனுடைய ஸ்தலம், சுக்கிரன் பிளஸ் ரெண்டு கூடிய புதனாகவும் இருக்கிறார் என்பது ஹயக்ரீவ வழிபாடு. வித்யா வித்யகிரி வித்யா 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 பிரபோதினி நிறுத்தி கூட கேளுங்க. வித்யா வித்யகிரி வித்யா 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 பிரபோதினி விமலா விபவா வேத்யா விஸ்வஸ்தோ விவிதோஜ்வலா. எப்படி இதை மட்டும் சொல்லுங்க. இதை டெய்லி சொல்லுங்க. உங்களுக்கு பணம் வரும். ப்ளஸ் இந்த அதிகார கிரகம் ஆக்டிவேட் ஆகும். வெள்ளை கலர் ட்ரெஸ் நிறையா போடுங்க. கருப்பை தொடவே தொடக்கூடாது. சிம்மராசிக்காரர்கள் கருப்பை தொட்டா கெட்டோம், அவ்வளோதான். கருப்பை தொடக்கூடாது, கரு நீளத்தை தொடவே கூடாது. உங்களுக்கு சனி ஜென்ம எதிரி. இன்னொன்று சுக்கிரனுக்கு பிடிக்காது. சுக்கிரனுக்கு கருப்பே பிடிக்காது. உங்கள் வீட்டில் சிம்மராசிக்காரர்கள் வீட்டில் தொழில் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நிறைய கார் பொம்மை வாங்கி வைங்க. வாழ்வியல் பரிகாரம், நிறைய கார் பொம்மை வாங்கி வைங்க. காரை பார்த்துக்கிட்டே இருங்க. காருன்னா அந்த மகிழ்வுந்து, அது சாதாரண கார் கிடையாது. நீங்கள் ஒன்றே லாரி பஸ்ஸுன்னு வாங்கக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். ரெண்டு கப்புள்ஸ் I love you சொல்கிற மாதிரியான ஃபோட்டோஸ், உங்கள் வீடு ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எல்லாமே காதல் காதலை மொழிபெயர்க்கின்ற விஷயங்களாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் பானகம் இருக்குது பார்த்தீங்களா, பானகம், அந்த பானகம் கரைச்சி வர்றவங்களுக்கெல்லாம் கொடுங்க. நல்ல பானை நிறைய இனிப்பு கொடுங்க. இனிப்பு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு சுக்கிரனுடைய இது வந்து சக்தி வரும். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளம் நாலு ஒம்பது கூடிய செவ்வாய். ஒன்றும் பண்ண முடியாது. செவ்வாய் நீங்கள் உங்களுக்கு பாதகாதிபதி. ஏன் பாதகாதிபதி? கெடுதலை மட்டுமே செய்யணும். நீங்கள் வந்து ஸ்திரராசி ஒன்பது குடையவன் யார்? மேஷம் உங்களுக்கு பாதகாதிபதி. அப்போ செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. செவ்வாவை சரி பண்ண என்ன செய்யலாம்? செவ்வாய் இப்போ சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வீடு வாங்கியிருப்பாங்க, அந்த வீட்டில் குடியிருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு வாடகை வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. கீழே கமெண்ட்ல போடுங்க, நான் தைரியமாக சொல்கிறேன் போடுங்க. ஏற்கனவே இது மாதிரிலாம் நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், கீழே போடுங்க. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு செவ்வாயே பாதகாதிபதிங்கிறதுனால உடன் பிறந்தவர்களால் பிரச்சனை இருக்கும். லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் ரெஜிஸ்டர் பண்ணால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். காரணம் என்னவென்றால் செவ்வாய் தான் இதுக்கெல்லாம் அதிபதி. செவ்வாய் எதுக்கெல்லாம் அதிபதியோ அதெல்லாம் பிரச்சனை கொடுப்பார். சில பேருக்கு அனிமி கூட வரும். இந்த இந்த லேண்டுக்குரிய விஷயங்கள் சரியாகணும்னா உங்கள் வீட்டு பின்னாடி ஒரு இடம் இருக்குது, ஒரு லேண்ட் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஏர்கலப்பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏர்கலப்பை உங்கள் வீட்டு முன்னாடி உண்மையிலேயே பக்கத்தில் விவசாயிகள் யாராவது இருந்தாங்க கிராமத்துக்காரங்கன்னா அந்த பின்னாடி ஒரு ஏர்கலப்பை வச்சு ஒரு ஒரு உழுகு உழுங்க, அப்படி ஒரு ஒரு ஓட்டம் ஒரு உழுகு உழுது உழுதிங்கன்னா ஒரு கோடு அப்படி அதை வச்சு அப்படி இது இழுத்துட்டு போவாங்க. ஒரு கோடு போட்டுட்டு அதில் விதையை போடுங்க, ஏதோ ஒரு விதை போடுங்க. ஆனால் அந்த லேண்டு சமச்சீராகணும், உழுக அந்த உழுதலுக்கு உட்படணும், உழுதலுக்கு உட்படணும். இது யாரும் சொல்லாத பரிகாரம், இது முக்கியமான விஷயம். இது பண்ணால் செவ்வாய் பிரீத்தி ஆவார். அல்லது மேடான பகுதியாக இருக்குது, வீட்டு கொல்லப்புறம் அப்படின்னா அதை இடித்து சமதளம் பண்ணுங்க. உட்காந்து மண் வச்சு நீங்கள் உங்கள் கையால் மண் வச்சு விட்டு வெட்டி சமம் பண்ணுங்க. சமம் பண்ணி இப்படி இது பண்ணி சமம் பண்ணுங்க. சமம் பண்ணிங்கன்னா செவ்வாய்க்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி ஆயிடுத்துன்னா உங்களுக்கு நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பிரீத்தி ஆகிறதுல வாழ்வியல் பரிகாரம் எளிமையாக பண்ணலாம்.
செவ்வானா உடல் கூறு. ஜிம் மாஸ்டர் இருக்காங்க பாருங்க, ஜிம் மாஸ்டர், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஃபிட்னஸ்க்கு. அதே மாதிரி ஜிம்மு பொருட்கள் வாங்கி கொடுங்க. உடல் ரீதியான கட்டுமஸ்தா ஆகிறதுக்கான ஜிம்மு பொருட்கள், இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க, இந்த ஆர்ம்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணுவாங்களே, அது தம்பிள்ஸ், அதெல்லாம் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி படிக்கட்டுகளை க்ளீன் பண்ணுங்க. பழனி மலை போங்க, ஒவ்வொரு படிக்கட்டாக க்ளீன் பண்ணுங்க. இதெல்லாம் ப பார்த்துருப்பீங்க வீடியோஸில். படிக்கட்டுகளை அலம்ப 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 உங்களுக்கு என்ன ஆகிறது? செவ்வாயுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. செவ்வானா முருகனோட அடிக்ட். முருகன் என்ன சொன்னாரோ அதை கேட்பார். ஸோ அந்த முருகனுக்கு ரத்த தானம் பண்ணுங்க. இது வாழ்வியல் பரிகாரம். சிம்மராசிக்காரர்கள் ரத்த தானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட அனுகிரகம் கிடைக்கும். அல்லது எனக்கு அனிமிக்கு குருஜி, எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, எத்தனை வயசுக்கு மேலே நான் என்ன செய்யறதுன்னு நினைச்சீங்கன்னா, ரத்தம் தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ரத்தத்துக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள், ஆம்புலன்ஸுக்கு உதவி செய்யுங்கள். பண்ணீங்கன்னா செவ்வாய் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டார். இதை மட்டும் பாருங்க. அடுத்ததாக ஐந்து எட்டு கூடையவராக குரு பகவான் இருக்கிறார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னவென்றால் அவரே தான் ஐந்து கூடையவராகவும் இருக்கிறார், எட்டு கூடையவராகவும். அவர் ஒன்றும் பண்ண போறதில்லை. அடுத்து ஆறு ஏழு கூடிய ஜென்ம எதிரி உங்களுக்கு யாரு? சனி. இந்த சனியை நீங்க பிடிச்சுட்டே இருக்கணும். சனிக்குரிய பிரீத்தி பண்ணிட்டே இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் ஒரு நாளும் விடாம சனிக்கு பிரீத்தி பண்ணணும். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போய் வடமாலை வாங்கி சாத்துங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச பரிகாரம், எளிமையான பரிகாரம். அல்லது நீங்க உங்க வீட்லயே வடை செஞ்சு நீங்க ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராமஜெயம் எழுதி பண்ணலாம். வெற்றிலை மாலை, இது எத்தனை பேருக்கு தெரியும்? வெற்றிலை மாலை வாங்கி, அதுவும் எங்களுக்கு தெரியும் குருஜி, ஓகே சந்தோஷம். எத்தனை பேருக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த இது ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் சாத்துறது நமக்கு தெரியும். அதே மாதிரி திருமஞ்சன காப்பு, அவருக்கு மூணு விதமான ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு ஒன்று வைப்பாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் காப்பு மாதிரியே செந்தூர காப்பு ரொம்ப பிடிக்குமா. ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, ராவணேஸ்வரன் இது பண்ணியிருக்கான்ல, அசோகவனத்துல போயிட்டு சீதா பெருமா சீதையை பார்க்கிறார். பார்த்துட்டு ராமபிரான் வந்த மகிழ்ச்சி செய்தியை சொல்றார். அப்ப சீதை சொல்றா, நானும் உன் கூட வரேன், சீக்கிரம் வந்துடுவேன், அவரை வந்து என்னை கூட்டிட்டு போக சொல்லு, நம்ம எல்லாம் ஒன்னா இருக்க போறோம், கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன் சுந்தரரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. சீதா சொல்றாளாம் சுந்தரரே அப்படிங்கிறாள். சுந்தரரேன்னா அழகானவரேன்னு அர்த்தமா. அப்போ ஆஞ்சநேயர் என்ன சந்தோஷம் தாங்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம கீழே இருக்கிற செந்தூரம் அம்பாள் பக்கத்துல இருந்தா அந்த செந்தூரத்தை எடுத்து உடம்பெல்லாம் தேய்ச்சிட்டு புரள்றாராம். இந்த ஒரு குரங்கு இல்லையா அவரு, உடம்பெல்லாம் செந்தூரம். அவருக்கு வந்துட்டு அப்படி சிரிக்கிறாராம், ரொம்ப சந்தோஷம், அம்மா வாயால என்ன இப்படி சுந்தரரேன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. அந்த நிகழ்ச்சியை நினைவு கூறுற விதமா இது நிறைய கோயில்கள்ல மறந்துட்டாங்க. செந்தூரத்துல காப்பு பண்ணணும். ஆஞ்சநேயருக்கு செந்தூர காப்பு சிம்மராசிக்காரங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக இழந்ததை மீட்டரலாம். இந்த சனி ஒண்ணுமே பண்ண மாட்டார். செந்தூர காப்பு பண்ணா ஆஞ்சநேயர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். செந்தூர காப்புக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இது என்னமோ தெரியல, இது என்னமோ ப்ரொமோட் ஆகல. எப்படி வந்து நமக்கு வெற்றலை மாலை ப்ரொமோட் ஆச்சு, வெண்ணெய் காப்பு ப்ரொமோட் ஆச்சோ, செந்தூர காப்பு ப்ரொமோட் ஆகல. செந்தூர காப்பு பண்ணுங்க.
இப்பொழுதும் சொல்கிறேன் நண்பர்களே, இதுக்காக நான் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டு பல தகவல்களை திரட்டி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். இதை நீங்கள் செய்யுங்கள். ஸோ தொடர்ந்து உங்கள் ராசிக்கு யார் யாரெல்லாம் வந்து எப்படிலாம் சொல்லிட்டேன், இவர்களுக்கு எது உச்சம் நீச்சம்னு தெரிஞ்சால் தான் பர்ஃபெக்டாக சொல்ல முடியும். இப்போ நான் இவர் இது இது இன்சார்ஜுன்னு சொல்லிட்டேன், நேராக போகலாம் சார், இப்படி பண்ணால் இப்படி நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் இப்படி நல்லாயிருக்கும். ஒருவேளை அது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய ஸ்தானத்தில் மறைஞ்சிருந்து ஒருவேளை நீச்சம் பெற்றிருந்தால் நான் என்ன சார் செய்யறது? கவலைப்பட வேணாம். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். They are hundred percent இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்ஸ். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகின் பல நாடுகளிலிருந்து அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் நீங்கள் நம்பவா போகிறீர்கள்? உடனடியாக உங்களுடைய அழைப்பிற்கு முந்துங்கள். ஃபேமிலி பேக்கேஜ் கூட இருக்கு. நாளைய தினம் கன்னிராசிக்கான அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம், உனது பெயரை சூட்டுவோம். மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலை மகனே, எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.